கோவை கேஎம்சிஎச் மருத்துவமனை சார்பாக 29ஆம் ஆண்டாக நடைபெற்ற கோவை மாரத்தான் குழந்தைகள் இருதய நோய் குறித்த விழிப்புணர்வாக நடைபெற்ற இதில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. கோவையில் செயல்பட்டு வரும் முன்னணி பல்துறை மருத்துவமனையான கேஎம்சிஎச் பல்வேறு வகையான நோய்கள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்துடன் வருடா வருடம் கேஎம்சிஎச் கோவை மாரத்தான் எனும் மாரத்தான் நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றது. இந்நிலையில் தொடர்ந்து 29ஆம் ஆண்டாக குழந்தைகள் இருதய நோய் குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் சூலூர் கேஎம்சிஎச் மருத்துவமனை வளாகம் முன்பாக நடைபெற்றது. கேஎம்சிஎச் மருத்துவமனை தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற இதன் துவக்க நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாரத்தானை கொடியசைத்து துவக்கி வைத்தார். சுமார் 16 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற மாரத்தான் கேஎம்சிஎச் சூலூர் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் துவங்கி இந்த மாரத்தான் அவினாசி ரோடு கேஎம்சிஎச் பிரதான மருத்துவ மையத்தில் நிறைவடைந்தது. இதில் மருத்துவர்கள், மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், செவிலியர்கள், மாணவர்கள் உள்பட சுமார் 5000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக துவக்க விழாவில் பேசிய கேஎம்சிஎச் மருத்துவமனை தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி, கோவையில் கேஎம்சிஎச் சார்பாக முதல் மாரத்தான் 1991இல் நடைபெற்றது. பல்வேறு நோய்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இதுபோன்ற மாரத்தான்கள் நடத்துகிறோம். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய இருதய நோய்கள் முன்கூட்டியே கண்டறிந்து உரிய சிகிச்சைகள் எடுத்துக்கொள்வதன் அவசியம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவது இந்த வருட நிகழ்ச்சியின் நோக்கம் என்று அவர் குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் கேஎம்சிஎச் செயல் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி உள்பட மருத்துவமனை நிர்வாகிகள், மருத்துவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விழா நிறைவில் மாரத்தான் நிகழ்ச்சியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுத் தொகையும் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.